இந்த ஒன்றும் இல்லை, இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த ஹெல்பிங் மைண்ட் வந்து யாருக்கு வந்து அதிகமாக இருக்குது, பெண்களுக்கா ஆண்களுக்கா அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஆண்கள் தான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு ஹெல்ப்பிங்கை வந்து மனம் இறங்கி வந்துட்டு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இந்த வீடியோக்கள்லாம் வந்து மேக் பண்ணலை. ரியாலிட்டியாக வந்துட்டு நடந்த ஒரு விஷயங்கள், சிசிடிவியில் பதிவான ஒரு விஷயங்கள். அதாவது பெண்கள் அப்படின்றது மன வலிமை வந்து நிறையா இருக்கும் அவங்களுக்கு. நல்லா தைரியமானது, பிரேம தைரியமானவங்க நல்லா அப்படின்லாம் சொல்லலாம். அப்படிலாம் கிடையாது, வாய்ப்பே இல்லை. நம்ம என்ன சொல்கிறது? ஆமாம் ஆமாம் நான் இந்த வீடியோவில் வந்துட்டு எல்லாரையும் வந்து நம்ம வந்து சொல்லலை, கொஞ்சம் பேர் தான். சில பேருக்கு வந்துட்டு அந்த சுயநலங்கள் அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. அதனால் வந்துட்டு எல்லாரையுமே வந்துட்டு அதிகமாக வந்துட்டு யாரையுமே வந்து கண்டுக்கிறதில்ல. இந்த வீடியோலாம் நம்ம எவ்வளவோ பார்த்துருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு நம்மளுக்கு எதுவும் ஆயிருமோ, ஏதோ பிரச்சனை ஆயிருமோ அப்படின்ற ஒரு ஒரு சிந்தனைகளில் சில விஷயங்களை ஒரு ஹெல்பிங் மைண்டாக இறங்கி வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் ஆண் மகன்கள் அப்படிப்பட்டவங்க இல்லை அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அந்த ஒரு விஷயத்த நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு அந்த விஷயத்தில் ஒரு நம்மளுக்கு எதுவும் ஆபத்து இருக்கோ இல்லையோ, அவங்க மைண்டில் இருக்க ஒரே திங்கிங் அப்படின்னா அந்த என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்துட்டு அதை ஹெல்ப்பிங்கை பண்ணணும், காப்பாற்றணும், ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. ஆனால் அந்த ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக அந்த இப்படி இருக்காங்க. ஏன்னா பெண்கள், ஏன்னா அவங்க வந்து மூச்சுக்கு முந்நூறு தடவை வந்து யோசித்து ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்றது வந்து இந்த விஷயமா தான் இருக்கும் கண்டிப்பாக. வேறு விஷயத்தில் வந்து நம்ம எதுவுமே அவ்வளோதா சொல்ல முடியாது. இந்த ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு வந்து ஆபத்து வந்துடும் அப்படின்ற ஒரு விஷயத்த நினச்சி அந்த ஒரு ஹெல்ப்பிங்கை பண்ணாமல் அது அந்த நட அந்த இடத்துல அந்த சம்பவங்கள் எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயங்கள் ஏற்பட்டாலும் அதை வந்து பார்த்துட்டு கண்டுக்காமல் போயிடுறது தான் இன்றைக்கி இருக்குது, காலகட்டங்களில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஆண் மகன்களுக்கு அதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது. ஆபத்து இருக்கோ இல்லையோ ஒரு விஷயத்தை இறங்கி பண்ணிடணும் அப்படின்றது தான் இங்கே வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு இது வந்துட்டு பொதுவான ஒரு சமூகம் அப்படின்னா வந்துட்டு எல்லாரும் தைரியமாக இருக்கணும், எல்லாருக்கும் வந்துட்டு உதவிகள் வந்து போய் சேரணும் அப்படின்ற பட்சத்தில் இப்போ வந்து நம்ம நல்லா இருந்தால் போதும், நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, அந்த இடத்துல என்ன நடந்தாலும் பரவாயில்ல நம்ம பார்த்துட்டு போயிடணும் அப்படின்ற எண்ணங்கள் மட்டும் யாருக்கும் தயவு செய்து இருக்கவே கூடாது. அது வந்து நல்லதும் கிடையாது, அது நம்மளுக்கு வந்துட்டு நல்ல அறங்களையும் தராது. நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம கண்ணு முன்னாடி நடக்குதுன்னா அதை எது எதிர்த்து ஒரு விஷயத்த நம்ம பண்ணிடணும். அது நம்மளுக்கு ஆபத்து இருக்கோ இல்லையோ, அது ஆபத்து வந்தால் நம்ம பின்வரவு பார்த்துக்கலாம். ஆனால் அப்படின்ற ஒரு பட்சத்தில் யாருக்குமே வந்து இந்த ஹெல்ப்பிங்கே பண்ணுறது கிடையாது. நம்ம நம்மளுக்கு என்ன அவங்களுக்கு நடக்குது, நம்மளுக்கு நம்ம சேஃபாக இருந்தால் போதும் அப்படின்ற எண்ணங்கள் யாருக்குமே இருக்கக்கூடாது.
அப்படின்ற எண்ணங்கள் இன்றைக்கி இருக்கிறதுனால தான் நிறைய நிறையா இடத்துல நிறையா சம்பவங்கள் சில பேர் கண்ணுக்கு முன்னாடி நடந்துடுது. அது வந்துட்டு என்ன நம்ம வந்துட்டு அது நம்மளுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்தை இறங்கி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி இறங்கி ஒரு விஷயத்த பண்ணாவே அவங்க வந்து தைரியமானவங்களாகவும் மன வலிமையுடையவர்களாகவும் தெரிவாங்க. அதை நம்ம பண்ணலை அப்படின்னாவே நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே நம்ம கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அந்த இடத்துல நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல, நம்மளுக்கு அந்த விஷயத்தில் ஒரு ஈடுபாடு இல்லை அப்படின்னா நம்மளை பற்றி நம்மளே ஒரு தெரிஞ்ச ஒரு தருணங்கள் அந்த ஒரு விஷயத்தில் அந்த இடத்துல மட்டும்தான் நடக்கும். நம்மளை நம்மளே நம்மளை வந்துட்டு ஒரு ஒரு கேவலமாக பார்த்துட்ருக்கோம். அடுத்த நம்ம பார்த்துட்றோம், பட் அடுத்தவன் வந்துட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்மளால் ஒரு விஷயத்த பண்ண முடியல, அந்த இடத்துல நம்மளுக்கான உதவியை அவங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்றதுனா இங்கே வந்துட்டு எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம். இன்றைக்கி நிறையா இது அப்படி தான் இறங்கி ஒரு இறங்கி ஒரு விஷயத்த தைரியமாக பண்ணுறதுக்கு வந்து யாருக்குமே ஒரு அது யாராக இருந்தாலும் சரி, அது நம்ம உறவினர்கள், நம்மளுடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கே ஒரு பிரச்சனைனா அதை இறங்கி வந்து ஒரு தைரியமாக அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி யாருக்கும் தைரியம் கிடையாது. ஆனால் எங்கேயோ ஏதோ ஒரு ஆண்மகன் வந்து ஒரு இடத்துல வந்து அந்த பிரச்சனை இருக்கோ இல்லையோ ஒரு ஒரு இடத்துல ஒரு ஹெல்ப்பை பண்ணுறதுக்கு வந்து முன் வர்றான் பாருங்க. அதாங்க இங்கே சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்மகன்கள் இல்லைன்னா இன்றைக்கி வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பிழைப்புகள் வந்துட்டு கஷ்டம். இன்றைக்கி வந்துட்டு நிறைய சம்பவங்கள் வந்து தவிர்க்கப்படுறது இந்த ஆண்மகனால தான். அந்த பெண்கள் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பிரேவாக ஒரு விஷயத்த தைரியமாக பண்ணுவாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட சேஃப்டி முக்கியம், அவ்வளோதான். மற்றவங்களுக்கு வந்து எந்த ஒரு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்துட்டு இது வந்து நம்ம வந்து வீடியோ காட்சிகள் மூலம் மட்டும் இல்லை, அது வந்துட்டு லைவாகவே நம்ம நிறையா வந்து பார்த்துட்ருக்கோம். வாய்ப்புகள் இல்லை, குறைவு. இப்போ வந்துட்டு ஒரு ஆண்மகன் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல ஒரு சேஃபான ஒரு விஷயம் நடக்குது, அது ஆண்மகனால் மட்டும்தான், வேறு யாராலையும் நடக்க வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது நம்ம அந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கலாம். ஏன்னா இங்கே வந்துட்டு எல்லாருமே நமக்கென்ன அப்படின்ற ஒரு அலட்சியங்கள்னால தான் நிறையா தப்புகள் நடந்துட்டு போயிடுது. நிறையா நிறையா அசபா அந்த அசால்ட்டான ஒரு காரியங்களை வந்துட்டு ஆண்மகன்கள் இறங்கி செய்கிறதும், இந்த நமக்கென்ன நம் நம்ம நல்லா இருந்தால் போதும், நம்மளுக்கான ஒரு விஷயத்த நம்ம வந்து கரெக்டாக பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நிறையா நடந்துட்டு போயிடுது. ஆனால் யாருக்குமே வந்து தைரியங்கள் இல்லை அப்படின்றது, தைரியம் இருக்கோ இல்லையோ நமக்கென்ன அப்படின்ற ஒரு அலட்சியங்கள் இன்றைக்கி நிறையா இருந்துகிட்ருக்கு. அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்றது தான். ஏன் இப்படியெல்லாம் பண்ணணும்? நமக்கான ஒரு ஹெல்ப்பை ஒரு இடத்துல நம்ம வந்து பண்ணுறோம்னா நாளைக்கு நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா அடுத்தவன் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவானா அப்படின்றது தெரியாது. இப்போ நம்மளே இறங்கி ஒரு விஷயத்த கரெக்டாக பண்ணால் அது நாளைக்கு நம்மளுக்கு நல்லதாக முடியணும் அப்படின்றது யாருக்குமே தெரியலை. நம்ம வந்து இதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டு போயிடுவோம், நம்மளுக்கான ஷேப்பை நம்ம கரெக்டாக வச்சுருவோமா அப்படின்னா அடுத்தவன் வந்து நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்கக்கூடாதா? நீங்கள் வந்து கண் முன்னாடி ஒரு விஷயத்த.